வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் குமரகுருபரர் இயற்றிய மதுரை கலம்பகம் என்ற நூலிலிருந்து ஏழாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மதுரை கலம்பகம் என்ற இந்த நூல் கலம்பகம் அப்படிங்கிற சிற்றிலக்கிய வகைக்குள்ள அடங்கும். இந்த மதுரை கலம்பகம் என்ற நூலானது மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சொக்கநாத பெருமான் என்ற சிவபெருமானுடைய சிறப்புகளை பற்றி பாடக்கூடியது. அந்த வகையில் இந்த மதுரை கலம்பகத்தில் அமைந்துள்ள ஏழாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல பாடலையும் அதற்கப்புறம் அதற்கான விளக்கத்தையும், அதற்கப்புறம் இந்த பாடலுக்கு பின்னாடி ஒரு புராண செய்தி இருக்குது, அந்த புராண செய்தியும் இதுக்குள்ளே பார்க்கலாம். இப்போ முதல்ல பாடலை பார்க்கலாம். வளம் கொண்ட மழுவுடையீர் வளை கொண்டு விற்பீர்போன் மதுரை மூதூர்க்கு குளம் கொண்ட பெய்வளையார் கைவளையெல்லாம் கொள்ளை கொண்டீரார். பலம் கொண்ட செட்டு உமக்கு பழித்தது நன்றான் நீர் பாவை மார்க்கு பொலம் கொண்ட வரிவளைகள் விற்பதற்கோ கொள்வதற்கோ புறப்பட்டீரே. சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா வளையல் வியாபாரியாக வந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி உண்டு. மதுரை மாநகரத்திற்கு வளையல் விற்கக்கூடிய ஒரு நபராக வந்தார்னு அது சம்மந்தமான ஒரு பாடல். அதை எப்படி இந்த புலவர் சொல்கிறாருன்னு பாருங்களேன். குமரகுருபரர் மேன்மை பொருந்திய வலது கரத்தில் சிவபெருமான் தன்னுடைய சிறப்பான மேன்மைனா சிறப்பு அப்படின்னு அர்த்தம். அந்த சிறப்பு பொருந்தி அந்த வழக்கரத்தில் வழக்கையில் மழுவாயுதத்தை தாங்கியிருப்பார். மழுவாயுதம்னா நமக்கு தெரியும், கோடாரி மாதிரி இருக்கும். அந்த புழக்கிறதுக்கு இந்த மரமெல்லாம் புழப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறத மழு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு வகையான ஆயுதம். மழு வேற, கோடாரி வேற, அது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான அமைப்பு கொண்டதாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. அப்போது மேன்மை பொருந்திய தன்னுடைய வழக்கையில் மழுவாயுதத்தை தாங்கிய இறைவா, வளையல் வியாபாரம் செய்பவரை போல பழமையான மதுரை நகரத்தில் வந்து நல்ல குலத்தில் பிறந்த பெண்களுடைய கைகளில் அணிந்த வளையல்களை எல்லாம் காதல் நோய் கொடுத்து கலந்து விழச் செய்தீர்கள். அப்போ வந்தவர் அப்படியே வளையல் வியாபாரி மாதிரி வர்றாரு. அதை பார்த்த உடனே அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஆசைப்பட்ட உடனே அவங்களுக்கு அந்த காதல் நோய் ஏற்பட்டு உடம்பு மெலிஞ்சு போய் கையில் இருக்கிற வளையலெல்லாம் கழண்டு விழுகுதான். அதனால் பயனுடைய வியாபாரம் உனக்கு நல்ல விதமாக பயன் தந்தது. அப்போ அந்த வளையல் ஏற்கனவே போட்டிருக்கிற வளையல் கழண்டு விழுந்துச்சுன்னா அப்போ வேறு வளையல் மாட்டியாகணும் இல்லையா? அதனால் நீ என்ன பண்ண, இனி இந்த பெண்களுக்கு விற்பதற்காக அழகான கோடுகளுடைய வளையல்களை எடுத்துக்கொண்டு வந்தாய். அப்போது அவங்களுடைய கை வளையல்கள் கலண்டு விழுவதனால நீ வளையல்களை விற்க வந்தாயா, அல்லது கவர்ந்து கொள்ள வந்தாயா, இல்லை திருடுறதுக்காக வந்தையா, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி பாடக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைந்திருக்கிறது. அதான் அந்த பாடல். அதாவது மேன்மை பொருந்திய வழக்கரத்தில் மழுவாயுதத்தை தாங்கிய இறைவனே சிவபெருமானே, நீ வளையல் வியாபாரம் செய்பவரை போல பழமையான மதுரை நகரத்தில் நல்ல குலத்தில் பிறந்த பெண்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய அந்த வளையல்கள் எல்லாம் காதல் நோய் கொடுத்து கலன்று விழும்படி நீ செஞ்சிட்ட. அதனால் உனக்கு வியாபாரம் ஆகணும்னு நினச்ச. இந்த பெண்களுக்கு இப்போ வேற அழகான வளையல்களை நீ கொண்டு வந்த? அப்போது அவங்க கை வளையல்கள் கலண்டு விழுந்ததுனால நீ வளையல்களை விற்க வந்தாயா, இல்லை அதை கவர்ந்து கொள்ள வந்தாயா, திருடிட்டு போகிறதுக்காக வந்தையா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த வளையல் வியாபாரியாக சிவபெருமான் வந்தார். இதுவும் கூட ஒரு வகையான திருவிளையாடல் தான். அப்போ அதற்கு பின்னணியில் ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, சிவபெருமானை வந்து தாருகாவனத்தில் கூடிய முனிவர்கள் மதிக்கலை. தாருகாவனம் அப்படின்னு ஒரு இடம் உண்டு, அங்கே இருக்கக்கூடிய முனிவர்கள் மதிக்கலை. அப்போ உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, தன்னை மதிக்காத தாருகாவனத்து முனிவர்களுடைய மனநிலையை பரிசோதிக்கணுங்கிறதுக்காக அந்த பிச்சாடனார்னு சொல்லக்கூடிய பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நபர் மாதிரி உருவம் எடுத்துட்டு அந்த தாருகாவனத்தில் வர்றார். அங்கே இருக்கிற வீடுகளுக்கெல்லாம் போகிறார். அப்போ அந்த சிவனுடைய அந்த பிச்சாடனார் உருவத்தை பார்த்து அவங்களுக்கு தெரியாத வந்திருக்கிற சிவன் ஒரு அழகான ஆண் வடிவத்தில் சிவன் அங்கே பிச்சை எடுக்கக்கூடியவனாக வந்திருக்கிறார். அப்படி வந்ததை பார்த்த உடனே அந்த தாருகாவனத்தில் கூடிய அந்த முனிவருடைய அந்த மனைவி இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த பிச்சாடனார் வடிவத்தில் கூடிய அந்த சிவனை விரும்புகிறாங்க. உடனே அந்த முனிவர்களுக்கு கோபம், அந்த பிச்சை எடுக்க வந்தவனால மனைவிமார்களுடைய கற்பு கெட்டுருச்சு, ஏன்னா ஆசைப்பட்டாலே கற்பு போச்சுங்கிற காலகட்டம் அது. அப்போது கற்பு கெட்டதே அப்படின்னு முனிவர்கள் என்ன பண்ணுறாங்க, யாகம் பண்ணுறாங்க. அந்த யாகம் பண்ணி அந்த யாகத்திலேருந்து நாகம், பூதம், மான், புலி, யானை, முயலகன் இந்த மாதிரி எல்லாத்தையும் உருவாக்குறாங்க. அதையெல்லாம் சிவன் மேலே ஏவி கொன்று விடும்படி கட்டளையிடுறாங்க. உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, தன்னை கொல்றதுக்காக வந்த பாம்புகளை பிடிச்சி அணிகலன்களை ஆபரணமாக அணிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் பூதங்களை தன்னுடைய படைகளாக வச்சுக்கிட்டாரு. அந்த மானை தன்னுடைய கையில் பிடிச்சி வச்சுக்கிட்டாரு. புலி, யானை இதோட தோலை உரித்து உடம்புல போத்திக்கிட்டாரு. முயலகனை காலில் போட்டு மிதிச்சுக்கிட்டாரு. இப்படி எல்லாத்தையுமே சக்தி இல்லாமல் போக செஞ்சுட்டார். இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியல. அப்போது ரிஷி பத்தினிகள் என்ன பண்ணுறாங்க, காதல் கொண்டதுனால அவங்களுடைய கை வளையல்களெல்லாம் கழண்டு விழுந்துருச்சு. இதனை கண்ட அந்த முனிவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெண்களை மதுரையில் வணிகர் குல பெண்களாக போகும்படி சாபம் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் சாபத்துக்கு விமோச்சனம் என்னென்னா, அந்த இறைவன் வந்து எப்போ தொடுறாரோ, அந்த சிவபெருமான் எப்போ வந்து தொடுகிறார்களோ அந்த பெண்களுடைய கைகளை அப்போ சாபம் நீங்கும் அப்படின்னு சாப விமோச்சனம் தர்றாங்க. அந்த பெண்கள் அழுவாங்கல்ல, இல்லை எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு. அப்போ அது சிவனுடைய திருவிளையாடல் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ முனிவர்கள் சாபம் விமோசனம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வணிகர் குல பெண்களாக போகும்படி கொடுத்த சாபம் கொடுத்தது தான். அந்த சாபம் நீங்கணும் அப்படின்னா அந்த சிவனே உங்கள் கையை வந்து தொடும்போது அந்த சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண்கள் மதுரையில் வணிகர் குல பெண்களாக பிறந்து வளரக்கூடிய நாளில் சிவபெருமான் அந்த பெண்களுடைய சாபத்தை நீக்கிறதுக்காக வளையல் வியாபாரியாக வந்து அவங்களுடைய கைகளை தொட்டு சாபத்தை நீக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராண செய்தி உண்டு. அப்போது அதையும் மையமாக வச்சது தான் இந்த பாட்டு. அந்த வளையல் வியாபாரியாக வந்து அதுதான் காட்டு, அதுதான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. பாடலை மறுபடியும் ஒரு முறை பார்க்கலாம். வளம் கொண்ட மழுவுடையீர் வளை கொண்டு விற்பீர் போன் மதுரை மூதுர்க்கு குளம் கொண்ட பெய்வளையார் கைவளையெல்லாம் கொள்ளை கொள்கின்றீரால் பலம் கொண்ட செட்டு உமக்கு, பலம் கொண்ட செட்டு உமக்கு பழித்தது நன்றா நீ இப்பாவை மார்க்கு பொலம் கொண்ட வரிவளைகள் விற்பதற்கோ கொள்வதற்கோ புறப்பட்டீரே. அதாவது மேன்மை பொருந்திய வழக்கரத்தில் மழுவாயத்தை தாங்கிய சிவபெருமானே, நீ மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடியவன் இறைவனே, வளையல் வியாபாரம் செய்வர போல இந்த பழமையான மதுரை நகரத்துக்கு வந்தாய். அங்கே நல்ல குளத்தில் தோன்றிய பெண்களினுடைய கைகளையெல்லாம், கைகளில் இருந்த வளையல்களெல்லாம் நீ என்ன பண்ணிட்ட, காதல் நோய் கொடுத்ததுனால அந்த பெண்கள் மெலிஞ்சு போய் அவங்க கையிலிருந்து கலன்று விடும்படி செய்து விட்டாய். அப்போது அந்த வளையல் அப்போது கழண்டு விழுந்துருச்சுன்னா அப்போ வேறு வளையல் மாட்டணும் இல்லையா? அப்போ உனக்கு வியாபாரம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நீ இந்த பெண்களுக்கு என்ன பண்ணின, அழகான கோடுகளுடைய வளையல்களை எடுத்துக்கொண்டு வந்தாய். அப்போது அவங்க கை வளையல்கள் கலன்று விழுவதனால் நீ வளையல்களை விற்க வந்தாயா, இல்லை நீ அந்த அந்த வளையல்களை எல்லாம் கவர்ந்து கொள்ள, கவர்றதுன்னா தெரியுதான், திருடிட்டு போகிறதுக்காக வந்தையா அப்படின்னு ஒரு விதமாக கேட்கக்கூடிய வகையில் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து அரிசீர் ஆசிரிய விருத்தம் அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அரிசீர் ஆசிரிய விருத்தம்னா ஒரு 6 சீர்கள் கொண்டதாக அந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. அப்படியாக அரிசீர் ஆசிரிய விருத்தம் அப்படிங்கிற அந்த பிரிவின் கீழே இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அப்போது இந்த பாடலில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, சிவபெருமான் மதுரைக்கு வந்தார், ஒரு வளையல் வியாபாரியாக வந்தார். அந்த வளையல் வியாபாரியாக வந்து அந்த தாருகாவனத்து பெண்களினுடைய அந்த சாபத்தை போக்கினார் அப்படிங்கிற அந்த ஒரு புராண செய்தி இந்த பாடலில் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது பாடல்கள் விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நான் நேரம் இருக்கிறப்போ உங்களுக்கு நிச்சயமாக பதிவிட்டுருவேன். மிக்க நன்றி. இதோடு நாம் மதுரை கலம்பகத்தில் 7 பாடல்கள் பார்த்துருக்குறோம். நன்றி.